நண்பர்களே வணக்கம். ஒரு பார்க்கில்னா அது பீச்சை ஒட்டிய அந்த நடைபயிற்சி காலையில் செய்கிற இடம். இப்போ கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த உள்ளே உள்ள பார்க்கில் வந்து ரவுண்டு இருக்குது பெருசாக. அதில் வந்து நிறைய பேர் விளையாடிட்டு இருப்பாங்க. சின்ன குழந்தைங்களும் அந்த இதில் விளையாடிட்டு இருக்கோம். ஊஞ்சல், மற்ற சறுக்கு மரத்தில். இங்கே உள்ள இப்போ ஸ்கூல்லாம் லீவ் விட்டதுனால அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கம் சைடில் கிரிக்கெட்டு, அப்புறம் செட்டில் காக்கு இதெல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ அப்படியே ரவுண்டு நான் அதில் வந்து ஒரு 10 ரவுண்டு அடிப்பேன். 10 ரவுண்டு அடித்தேன்னா அது ஒரு 35 நிமிஷம் ஆகும். அப்படியே ரவுண்டு அடிக்கும்போது சட்டில் காக் விளையாண்டவங்களோட அந்த பூப்பந்து வந்து மேலே உள்ள மரத்தில் கிளையில் மாட்டிக்கிருச்சு. 2 ரவுண்ட்லேயும் பார்க்குறேன், அவங்க எட்டி எட்டி இது பண்ணுறாங்க, எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, முடியல. அந்த இதை தூக்கி போட்டு சட்டில் பேட்டை தூக்கி போட்டு போய் இது பண்ணுறாங்க. அப்போ 3வது ரவுண்டுக்குள்ளே நான் நுழையும் போது அவங்க கையிலேருந்து வாங்கி சும்மா ஒரு கெஸ் பண்ணி போகிறேன், அது டக்குன்னு விழுந்துட்டு. சரி, நான் அவங்களுக்கு சந்தோஷமாக அதை வாங்கிட்டாங்க. அதாவது குருவி உட்கார பனம்பழம் விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ இதை வந்து இழந்த உலகத்தை எட்டி பிடிச்சாச்சு அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட முடியுமானா, இது ஒரு சின்ன நிகழ்ச்சி. அது மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து நிறைய இருக்கும். என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு பெரிய வியாதியில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், முக்கியமாக இந்த பெண்களுக்கு வந்து இந்த மார்பக புற்றுநோய் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து சேருது. இதில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு போராடி வாழ்ந்தவங்கள நம்மளே நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்க்குறோம். அது நடிகைகளாக இருக்கட்டும், விளையாட்டு வீரர்களாக இருக்கட்டும். அதில் என்ன சொல்லப்போனால் அதை போராடி ஒரு 30 வருஷம் கடந்தவங்களாம் இருக்காங்க. அப்போ அது என்னென்னா, அவங்களுக்கு அந்த இது இருக்கும், மரண பயம், அந்த மாதிரி வாழ்க்கையில் மற்றவங்கள மாதிரி வாழ முடியலையே, இப்படி ஒரு வியாதியை கடவுள் வந்து கொடுத்துட்டாரேன்னு. அப்போ அதில் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து நம்பிக்கை தான். அவங்க மனசுக்குள்ளே வந்து அந்த உணர்வுபூர்வமான ஆசைகளை வச்சு மனசில் வந்து திடமான ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்கன்னா அவங்க அந்த இழந்த அந்த உலகத்தை வந்து எட்டி பிடிச்சிடலாம். அப்புறம் பார்த்தோம்னா பொருளாதாரம்னு சொல்லும்போது நிறைய நம்ம சுற்றி உள்ளவங்களை வந்து பார்க்குறோம். இப்போ அவங்க அப்பா வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணி திடீர்னு நொடிஞ்சு போயிருப்பார். வசதியெல்லாம் அப்படியே அப்படியே வடிஞ்சிரும், தண்ணி வடிஞ்ச மாதிரி வடிஞ்சு ரொம்ப மோசமான நிலையில் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கும் போராடி இது பண்ணியிருப்பாங்க. அதில் அந்த பிள்ளைங்க படித்து கை கொடுத்து மறுபடியும் அந்த பொருளாதாரத்தை வந்து தலை தூக்கி விட்டுரும். இது பண்ணி முயற்சி பண்ணி மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்து வந்துடுவாங்க. நல்ல ஒரு வேலை வாய்ப்பெல்லாம் கிடச்சி இது பண்ணாங்கன்னா. அதே மாதிரி ஆசைகளும் அதே மாதிரி தான். நிறைய ஆசைகள் வந்து அதே மாதிரி இந்த இவர் இசையமைப்பாளர் வந்து சான் ரோல்ஸ்டன் இருக்கார்ல, ரோல்டன், அவர் யாருன்னா அந்த நிறைய படங்களுக்கு அந்த இசையமைச்சவர்.
சாண்டில்யனோட பேரன் அவர். அவங்க அம்மா வந்து பத்மா. பத்மா வந்து அவங்க இவர் இருக்கார்ல, இந்த சரித்திர நாவல்லாம் சாண்டில்யன் எழுதுவார் இல்லையா, கல்கி மாதிரி. அவங்க பத்மாங்கிறவங்களும் ஒரு அவங்க இசையில் ரொம்ப ஆர்வம் மிக்கவர். இவருக்கு குருவே வந்து அவங்க அம்மா தான், பத்மா தான். அப்போ அவங்களுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய அவர் சாண்டில்யன் வந்து நம்மளுடைய வாரிசில் யாரும் நம்மளை மாதிரி ஒரு இலக்கிய இதுக்கு வரலையே, அந்த ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு இசையிலேயோ ஓவியத்திலேயோ இதுலேயோ வரலையோன்னா, இவர் பேரன் இந்த சான் ரால்டன் வந்து அந்த இதில் வந்து வந்துட்டார். அப்போ என்னென்னா, இவருக்கு வந்து அந்த சின்ன வயசுலேயே அவர் அவ்வளோ ஃபேமஸாக வந்துட்டார். வந்து அந்த மாதிரி அது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, ஒரு தைரியமாக ஒரு தனித்தன்மையோடு செய்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவருக்கு வந்துடுச்சு. அப்போ அது அவங்க அப்பா இறந்த பிற்பாடு, சாண்டில்யன் இறந்த பிற்பாடு அவங்க அம்மாவுக்கும் அந்த வருத்தம் இருக்குது, பத்மாவுக்கு. அப்பா மாதிரி யாரும் நம்ம ஃபேமிலியில் உருவாகலையே, அவங்க வந்து கூட்டு குடும்பமாக வாழ்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பையன் இந்த மாதிரி தலையெடுத்து வந்தோன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவரோட படிப்பு வேறு, அவருடைய துறைக்கு போகாமல் இந்த மாதிரி இசைத்துறைக்கு வந்தது அவங்க ஆதரவு கொடுத்து பரவாயில்ல இவர் ஒரு செலிப்ரிட்டி ஆகிட்டாரு அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு என்னென்னா, அதாவது மற்றவங்களுக்கு உதவுறதே ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். அதிலே அவங்களுக்கு ஒரு யாராவது அந்த உதவியை வாங்கி அவங்கள வந்து பாராட்டினாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு குதூகலிப்பாக ஒரு இதாக இருக்கும். திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி அப்படிதான். இப்போ நம்ம நிறைய இந்த இலங்கை அகதிகள், அப்புறம் வந்து வடகொரியா தென்கொரியா போர், அந்த வியட்நாம் போர், சுற்றி எத்தனை அந்த பிரிவினை உண்டாக்குற இதெல்லாம் பார்க்குறோம். அதில் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று நான் பார்த்தேன் சமீபத்தில். அதில் பார்த்தீங்கன்னா, அதாவது வட வியட்நாம் தென் வியட்நாமில் போர். ஒரு சைடில் பார்த்தா அமெரிக்கா வந்து ஆதரவு கொடுத்துருக்கு. திடீர்னு அமெரிக்கா விட்டுட்டு ஓடிட்டான். அப்போ இவங்க மாட்டின உடனே ஒரு சாரார் வந்து இன்னொரு சாரார்கிட்ட போர் கைதியாக மாட்டிக்கிட்டு எல்லாத்தையும் இழந்து வாங்கினா, அதில் ஒரு ஃபேமிலியை மட்டும் அது ஒரு இது மாதிரி எடுத்துருக்காங்க, ஷார்ட் ஃபிலிம் மாதிரி. அந்த ஃபேமிலியில் மெம்பர்ஸ் ஜாஸ்தி. ஒரு குழந்தைங்களே வந்து 5-6 குழந்தைங்க இருக்குது, அம்மா அப்பா. அவர் வேறு அரசு அதிகாரியாக இருக்கார். அதை தெரியாமல் மறைச்சி அகதி மாதிரி அப்படி தாங்கன்னா இவங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இப்படி வச்சு கடைசியில் ஆட்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா பிரிஞ்சிடுறாங்க. ஆளுக்கு ஒரு திசையாக ஒவ்வொரு முகாமாக போட்டு இது பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப வேதனைப்பட்டு அதில் என்னென்னா ஒரே ஒரு அந்த மூத்த பொண்ணு மட்டும் வியாதியில் வந்து இறந்துருது, முடியல அதனுடைய அந்த பசி பட்னி அந்த மாதிரி இதில். ஆனால் கடைசி வந்து முடிவு என்னென்னா நம்பிக்கையோடு ஆனால் அவங்க இருக்காங்க, எப்படியாவது ஒரு நாள் எல்லாரும் ஒன்றா சேருவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் எப்படியோ கடைசியில் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. பிள்ளைங்க மட்டும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. இத்தனைக்கும் அம்மா அப்பா கிடைக்கல, அந்த ஒரு பொண்ணை இழந்துடுறாங்க. அப்புறம் சகோதரர் எல்லாம் நிம்மதியாக அந்த போர் முடிஞ்சு வாழ்கிறாங்க. அப்போ இதில் என்னென்னா அவங்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய ஏக்கம் வந்து அந்த ஒன்றா வாழ்ந்து முதல்ல நல்லா வசதியாக வாழ்கிறாங்க, அப்புறம் ஏகப்பட்ட கஷ்டங்களை இது பண்ணுறாங்க. ஏதோ அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்து அவங்கள வந்து மீட்டு கொண்டு வருது. அதுதான் வந்து அந்த கனவு வந்து அவங்கள வந்து இழுத்துட்டு வருது. அதே மாதிரி இன்னொரு ஒரு நிகழ்ச்சி வந்து அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக பார்த்தேன். அது வந்து பெண் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க அதுக்கு. அதில் என்ன, ஒரு பையன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கான். அவன் வந்து மேபி 11த்தோ 12த்தோ வச்சுக்கோங்களேன். ரொம்ப அவனுக்கு படிப்பே வரல, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறான் நைட்டும் டேயும். ஒரே பையன் வேறு அது. அப்போ அம்மா வேறு சொல்கிறா, ஏன்டா இப்படி உடம்ப போட்டு வருத்திக்கிற, பரவாயில்லடா இதானா கூட அடுத்த அட்டம்ப்டில் இது பண்ணலாம், இல்லை இல்லை அவனுக்கு ஒரே இதாக முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அவர் அந்த டியூஷன் இதெல்லாம் போயிட்டு நைட்டெல்லாம் உட்காந்து எழுதி எழுதி பார்த்து முக்கியமாக அந்த பேனாவை தான் பேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ எழுதும்போதே அவனுக்கு கூட கொஞ்சம் ஏதாவது வரைஞ்சி பார்த்து அவனை அவன் வந்து தேத்திக்கிட்டு தான். கடைசியில் ஒரு டியூஷன் வாத்தியார், அவர் வாத்தியார்கிட்ட போய் எக்ஸ்ட்ரா சந்தேகங்கள் இதுக்கு படிக்க போகும்போது அவர் இவனை வந்து காயப்படுத்தி விட்டுறாரு. முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, இவன் வந்திருக்கியா, முட்டை பையன் தானே வந்திருக்க, உனக்கு போட்டு நடத்திக்கிட்டு நீ முதல்ல இந்த துணியெல்லாம் எடுத்து புழிஞ்சி கொடியில் போடு, இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்ச பிற்பாடு நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்ட்டு இவனை அப்படின்னா இந்த வருஷம் என்ன அப்படியே இந்த வருஷம் உறுதியாக பாஸ் ஆகாத லிஸ்ட்டில் தான் இருக்க, நீ என்ன பாஸ் பண்ணிட போறியான்ட்டு ரொம்ப இவன் மனசை வந்து காயப்படுத்திடுறாரு. இவன் வீட்டில் வந்து எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இவனால் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ண முடியல. அப்போ முட்டாத்தனமாக என்ன பண்ணிடுறான்னா, இவனுக்கு தனியாக படிக்கிறதுக்கு வேற ஒரு ரூம் அவுட் ஹவுஸில் கொடுத்துருக்குறாங்க. இவர் ஒரு மாதிரி அந்த ஏரோ மார்க் மாதிரி போட்டு நிறைய அந்த பேப்பரில் வரைஞ்சிட்டு அதில் போய் விடிய காலையில் வந்து அந்த ஒரு மாதிரி சூசைட் பண்ணுற தூக்கு போடுற மாதிரி இவர் வந்து தூக்கு ட்ரை பண்ணி போட்டுறாரு. ஆனால் அது ஏதோ ஒரு லக்கில் வந்து சரியாக அந்த முடிச்சு இதாகலை. அந்த இது கேட்ட உடனே இவங்க என்ன பேரண்ட் ஓடி வந்துடுறாங்க. அம்மா ஓடி வந்து கதை இது பண்ணி மீட்டி அப்புறம் இவரை வந்து உடனே டக்குன்னு காரில் வச்சு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பழக்க வச்சிடுறாங்க. அப்புறம் அடுத்த இதில் என்ன காட்டினா, ரொம்ப வருஷம் கழித்து இவர் வந்து ஒரு ஓவிய கண்காட்சி மாதிரி வச்சுருக்காரு. வச்ச உடனே அப்போ அந்த அவர் யார் இவரை கிண்டல் பண்ணாரோ அவர் வந்து அப்படியே உட்காந்து ஓவியத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ எதிர உள்ள ஒரு ஓவியம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ பாராட்டிட்டு அந்த ஓவியம் எவ்வளோ ரேட்டுன்னு கேட்குறாரு. அப்போ வந்து இது வந்து 5000 அப்படின்னு சொல்கிறோம், 5000ன்னு சொல்கிறோம். அது விலை கொடுத்து அவர் சந்தோஷமாக அவனுக்கு கை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறாரு. அப்போ இதில் வந்து அதுதான். அப்போ வந்து என்னென்னா, நமக்கு வந்து வந்து சில நேரங்களை பார்த்தா ஒரு உலகம் இல்லை. இந்த உலகத்தில் வந்து நம்ம யாராவது நம்மளுடைய கனவை வந்து வேறு யாரோ, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வேறு யாரோ திணிப்பாங்க. அப்படி கிடையாது. ஆசைகள் வந்து இந்த என்ன சொல்கிறது, கடல் மாதிரி விரிஞ்சு பறந்துருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் அதில் எதுவோ அதை தேர்ந்தெடுத்து அதில் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்தோம்னா நம்மளுடைய ஆசைகளை வந்து நம்ம வந்து நிறைவேற்றிக்கலாம். அதான் ஒரு பக்கத்தில் பார்த்தோம்னா நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய படிப்பு, அப்புறம் நம்மளுடைய தளராத தன்னம்பிக்கை, அப்புறம் தெய்வ பயம், அப்புறம் பெற்றோர்களோட ஆதரவு, ஆசிரியர்களோட கண்டிப்பு, அவங்களோட பயிற்சி, நம்மளோட விடாமுயற்சி, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாமா, நான் என்ன நினைக்கிறோமோ இல்லை ஒரு வேளை நம்ம இழந்தோமோ இழந்த அந்த விஷயங்களை வந்து நம்ம மீண்டு மறுபடியும் வந்து அதை அடைஞ்சிடலாம். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு டாக்டர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஐஏஎஸ் இதில் பாஸ் பண்ணார். அப்போ எல்லாரும் அவர்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, நீங்கள் என்ன ஏற்கனவே ஆல்ரெடி டாக்டராக இருக்கீங்களே, டாக்டர்லேயுமே மெரிட் லிஸ்ட்டில் மெரிட் ஓரியண்டாக ஃபஸ்ட் ரேங்காக தான் இருக்கீங்க, யூனிவர்சிட்டி இதில் ரேங்க் எடுத்திருக்கீங்க, நல்லா தான் இது பண்ணியிருக்கீங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் டைமில் வந்து அந்த இது எழுதி பாஸ் பண்ணி ஐஏஎஸ் ரேங்க் கிடச்சிருச்சு. அப்போ அவர் ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். அவர் என்ன சொல்லனா, நான் வந்து டாக்டராக இருந்தேன்னா ஒரு 1000 பேருக்கு வேலை செய்வேனா, ஒரு 10,000 பேருக்கு சேவை செய்வேனா. ஆனால் இதே வந்து நான் இந்த துறையில் வந்து ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிட்டேன்னா, இதே இது சுகாதார மருத்துவம் அந்த மாதிரி எனக்கு கிடச்சிதுன்னா லட்சக்கணக்கான மக்களுக்கு என்னுடைய ஒரு கையெழுத்துனால எவ்வளோ உபயோகமாக இருக்கும்ல, பிரயோஜனம் செய்ய முடியலன்னா. இப்போ அவருடைய கனவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆரம்பத்துலேருந்து உள்ள கனவை வந்து அவர் வந்து நிறைவேற்றிக்கிறாரு. அதனால் வந்து மனித முயற்சியில் வந்து முடியாதது ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக இழந்த உலகத்தை வந்து கடவுளோட கிருபையினால் நம்ம எப்படி எட்டி பிடிச்சிடலாம். மிக்க நன்றி.